குருவே சரணம். ஒரு மனிதன் தகுதிக்கு மீறி ஆசைப்படலாமா? இல்ல தகுதிக்கு மீறி ஆசைப்படக்கூடாது இப்படிங்கிறது பெரும்பாலும் பேசக்கூடிய வார்த்தை. அப்போ நமக்கெல்லாம் ஆசைப்படுறதுக்கு தகுதி இல்லையா? ஆசைப்படுறதுக்குன்னு ஏதாவது தகுதி இருக்கா? அதென்ன தகுதிக்கு மீறி ஆசைப்படக்கூடாதுங்கிற வார்த்தை? இதுக்கு பின்னால இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியம், உண்மை, அதை பத்தி தான் நாம இன்னைக்கு மிக தெளிவா பேச போறோம். குருவே சரணம். தகுதிக்கு மீறி ஆசைப்படாதீங்க. ஒருத்தன் உன் தகுதி என்ன, அந்த தகுதிக்கு மீறி ஆசைப்படக்கூடாது. இதை நிறைய பேர் சொன்ன உடனே நமக்கு என்ன ஆயிரும்னா, நம்மளே எரியாம ஒரு டிஸ்கரேஜ் நமக்கு யாரோ பண்ணி விட்டுட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகி நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு நாம் ரொம்ப தடுமாறுவோம். ஒருவேளை நம்ம தகுதி இதுதானா, இதுக்கு மேலே நம்ம ஆசைப்படவே கூடாதா, அது என்ன தகுதிக்கு மீறி ஆசைப்படக்கூடாதுன்னே சொல்லி நம்மளை தட்டி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு தோணும். மனிதனா பிறந்தா ஆசைப்படுறதுக்கு எல்லை எல்லாம் கிடையாது. எவ்வளவு வேணாலும் ஆசைப்படலாம், அதில் எந்த தப்புமே கிடையாது. மற்றவங்க சொன்னதெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுருங்க. வாழ போறீங்க அப்படின்னா வாழ்க்கையை சுகமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ்றதுக்கு நீங்கள் எவ்வளவு வேணாலும் ஆசைப்படலாம், எங்கே வேணாலும் ஆசைப்படலாம், ஒரு தப்பும் கிடையாது. இங்கே தகுதிக்கு மீறி ஆசைப்படக்கூடாதுங்கிற வார்த்தை ஏன் வந்துச்சு? முதல்ல தகுதி என்ன தகுதி? 5 கோடி ரூபாய்க்கு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னா அந்த 5 கோடியை ஹேண்டில் பண்ற அளவுக்கு எனக்கு தகுதி இருக்கா? 500 கோடி ரூபாய்க்கு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னா அந்த 500 கோடி ரூபாயை நான் கையாளக்கூடிய அளவிற்கு திறமசாலியா? அந்த 500 கோடி ரூபாயை வச்சு நான் என்ன பண்ண போறேன்? என்கிட்ட ரிப்போர்ட் இருக்கணும், ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் மாதிரி. நான் கடை வைக்க போறேன்னா, மார்க்கெட்டு பெரிய ஒரு சூப்பர் மால் ஒன்று வைக்க போறேன்னா, இல்லை ஒரு 100 பஸ் வாங்கி விட போறேன்னா, ஒரு பெரிய கம்பெனி வைக்க போறேன்னா, என்னன்னு என்கிட்ட பிளான் இருக்கணும். அந்த 500 கோடி ரூபாய் வாங்குற அளவுக்கு, வாங்கி வச்சு சேமிக்கிற அளவுக்கு, சேமித்து அதை கையாளக்கூடிய அளவுக்கு எனக்கு குவாலிட்டி இருந்தால் நீங்கள் 500 கோடியை ஆசைப்படலாம், ஒரு தவறுமே இல்லை.
ஒருவேளை உங்களுக்கு 500 கோடி ரூபாயை மட்டும்தான் கையாள தெரியும், அதுக்கான தகுதி மட்டும்தான் இருக்கு அப்படின்னா, நம்ம பெரியவங்க சொல்றாங்க 501ங்கிற அந்த இதுக்கு ஆசைப்படாத. ஏன்னா எக்ஸ்ட்ரா 501 ஆயிருச்சுன்னா உன்னால் அதை கையாள தெரியாம போயிரும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு உனக்கு தெரியாது. அதனால தகுதி என்னன்னு பாரு. உனக்கு 500 கோடி ரூபாய் தான் கையாள முடியும் அப்படின்னா அந்த தகுதி அளவுக்கு ஆசைப்படு, அந்த பணமும் வீணாகாது, உன்னுடைய உழைப்பும் வீணாகாதுங்கிற அர்த்தத்தில் அது சொன்னாங்க. உங்களை எதிர்மறையாக பேசி மனசை குழப்புறதுக்கோ கவலைப்பட வைக்கிறதுக்கோ இல்லை. எல்லாத்துக்கும் பின்னால் ஒளிஞ்சிருக்கிற அந்த பாசிட்டிவான உண்மையை மட்டும்தான் நாம் எடுக்கணும். எப்பவுமே நெகட்டிவான விஷயங்களை நெகட்டிவான பார்வையில் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் உடம்புக்கும் மனசுக்கும் என்னைக்கும் ஆரோக்கியமும் இல்லை, நிம்மதியும் இல்லை. தகுதி என்னன்னு முதல்ல நீங்க முடிவு பண்ணுங்க. 1000 கோடி ரூபாயை அனுபவிக்கிறதுக்கான தகுதியை முதல்ல வளர்த்துக்கோங்க. அந்த 1000 கோடியை எடுக்கிறதுக்கு தானா வாய்ப்பு வரும், தானா நீங்க வாங்குவீங்க. அதை கையாள தெரியும். உங்களுடைய உழைப்பும் அந்த பணமும் வீணாகவே ஆகாது. அதைத்தான் தகுதியை மீறாதீங்க முதல்ல. அப்ப தகுதியை நீங்க எவ்வளவு வேணாலும் வளர்த்துக்கலாம். வளர்த்துக்கிட்டு அந்த தகுதிக்கு தகுந்தாற் போல உங்க ஆசையும் வச்சுக்கலாம். இதைத்தான் கரெக்டாக பெரியவங்க சொன்னாங்க. தம்பி, நீ கடினமான உழைப்பாளி, உன்னுடைய கையில் இருக்கிற பணம் விலை மதிப்பு இல்லாதது, ரெண்டு வீணாகக்கூடாது. அப்போ முதல்ல உன் தகுதியை முதல்ல தீர்மானிச்சுக்கோ, உன் தகுதியை முதல்ல வளர்த்துக்கோ, அந்த தகுதிக்கு தகுந்த மாதிரி உன்னுடைய பொருளாதாரத்தை பெருக்கிக்கோ, ஆசையை வச்சுக்கோ. தகுதி மீறி போயிருச்சுன்னா உழைப்பும் போச்சு, பணமும் போச்சு, மிச்சம் என்ன ஆகும்? மனவேதனை. இதுதான் மிச்சமாகும். அதனால தான் நெகட்டிவ் அவங்க சொல்லலை. உங்களை என்ன சொல்றாங்க, தகுதிக்கு மீறாத, நீ தகுதியை எவ்வளவு வேணாலும் வளர்த்துக்கோ. உங்களுக்கு தகுதியை வளர்த்துக்கிறதுக்கு எல்லையே கிடையாது. 1,00,000 கோடி, 100 லட்சம் கோடி கூட உங்களால் அதை அனுபவிக்கிற அளவுக்கு உங்கள் தகுதியை வளர்த்துக்க முடியும். தகுதியை வளர்த்துக்கிட்டு உங்கள் ஆசையை அந்த அளவுக்கு வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது மனுஷனை பிறந்தாச்சுன்னா ரெண்டே ரெண்டு பார்வை தான். ஒன்று, சாதாரணமான இல்லற வாழ்க்கையில் வாழக்கூடிய தகுதி, அதுக்கு உங்களுக்குலாம் எல்லையே கிடையாது. ஆனந்தம், ஆரோக்கியம், நிம்மதி, அதுக்கு எவ்வளவு வேணாலும் ஆசைப்பட்டு போய்கிட்டே இருக்கணும். இல்லையா துறவரம் சொல்லக்கூடிய இறைவனை நோக்கி போகக்கூடிய பாதை. அதில் இதுக்கெல்லாம் வேலையே இல்லை. அதுக்கு பணம் வேணும், உறவுகள் வேணும், நகை வேணும், நிலம் வேணும், அதெல்லாம் தேவையே இல்லை. நீங்கள் எதை செலக்ட் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி, உங்களுக்கு என்ன இலக்கோ அந்த இலக்குக்கு தகுந்தாற் போல தகுதி. இதை வளர்த்துக்கிட்டீங்கன்னா ஆசைப்படுறதுக்கு ஏதுங்க இல்லை. ஆசையே துன்பத்துக்கு காரணம். அதுக்கு ஒரே காரணம் தான், அந்த ஆசைப்படக்கூடிய அந்த இலக்குக்கு தகுந்தாற் போல என்கிட்ட குவாலிட்டி இல்லைன்னா தாங்க துன்பம்.
ஆசைப்பட்ட அந்த இலக்குக்கு தகுந்தா போல, ஆசைப்பட்ட அந்த பொருளுக்கு தகுந்தாற் போல என்கிட்ட குவாலிட்டி இருந்துச்சுன்னா நான் எதுக்குங்க துன்பப்பட போறேன்? எதையா இருந்தாலும் பாசிட்டிவா யோசிங்க. வாழ்க்கை ஒரே ஒன்று தான். அந்த ஒரு வாழ்க்கையும் கொண்டாடி தீக்கணும் பார்த்துக்கோங்க. எனக்கு தகுதி இல்லை, என்னால் அனுபவிக்க முடியல, என் வாழ்க்கை எனக்கு இல்லை. வாழ்க்கை உங்களுக்குங்கிறதுனால தான், உங்களுக்கு அனுபவிக்கிறதுக்கான குவாலிட்டி இருக்குங்கிறதுனால தான் இறைவனே உங்களை மனுஷனாக படைச்சிருக்காங்க. இல்லைன்னா நீங்கள் பிறந்திருக்க மாட்டீங்க. தகுதியை மட்டும் முடிவு பண்ணுங்க, ஆசையை முடிவு பண்ணாதீங்க. ஆசை எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். அவ்வளவு ஆசைக்கும் அதுக்கான தகுதியை வளர்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ஆசையை தடைபட இந்த உலகத்தில் யாருமே இல்லை. நீங்கள் நல்லா ஆசைப்படுங்க. ஆசைப்பட்டதை அடையிறதுக்கான அத்தனை தகுதியும் உங்ககிட்ட இருக்குது. ஆனால் தகுதி இருக்குதாங்கிறத பார்க்கறது தான் முதல்ல வேலை உங்களுக்கு. அதுக்கப்புறம் தகுதியை மீறாதீங்க, தகுதிக்கு தகுந்தாற் போல ஆசைப்படுங்க. வாழ்க்கையை மிகச் சிறப்பாக வாழுங்க. குருவே சரணம்.